ஏசப்பா தொட்டா புனிதமா மாறிடும். எத்தனை பேர் புரியுது? ஏசப்பா கிட்ட வந்துட்டுன்னா அது புனிதம்தான். அவலட்சணமான சின்னம் சிலுவை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு கள்ளர்களை அடித்தார்கள். அப்படிதானே? கள்ளர்களை சிலுவையில் அறைஞ்சாங்க. ஆமா, இப்ப ஏசப்பா அந்த சிலுவையை தூக்குறாரு, புனிதமா மாறிட்டு சார். அதை இன்னைக்கு ஊரே கொண்டாடுது. எத்தனை பேருக்கு புரியுது? அப்போ எப்படி? ஆமா, அவலட்சணமான ஒரு சிலுவை சின்னத்தையே இன்னைக்கு எல்லா சர்ச்சிலையும் மாட்ட வச்சுட்டாரு. ஹார்ட்ல மாட்டுறீங்க. நிறைய பேர் தங்கச்செயினில் கூட அதான் தொங்கிட்டு இருக்கோம். ஆமா, அந்த அளவுக்கு உயர்த்திட்டாரு. நான் சொல்றேன், ஏசப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிறார். நீங்க அவருடைய பிள்ளை. நீங்க எவ்வளோ அவமானப்பட்டிருந்தாலும், இலச்சை அனுபவிச்சிருந்தாலும், வெக்கப்பட்டிருந்தாலும் உங்களை சிலுவையை விட மேலே உயர்த்துவாருன்றேன். எத்தனை பேருக்கு நம்ப முடியுது? ஆமா, எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களை சிலுவையை பார்க்கிலும் மேன்மையாக உயர்த்துவார். சிலுவை அன்றைக்கு அவலட்சணமானது. ஆமேன். அதை தேவன் புனிதமாக மாற்றினார். அவருடைய அன்பு வெளிப்பட்ட இடம். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன், ஆமேன். அவரை செய்யும்போது, அவரை கொலை பண்ணும்போது கோபத்திலையும் கொடுமையாக கொலை பண்ணாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் கோபத்தை காட்டலை, வெறுப்பை காட்டலை, அன்பை காட்டினார். பிதா இவ்வளவாய் உங்களை அன்பு கூறுகிறார், அவன் நான் உங்களை இவ்வளவாய் நேசிக்கிறேங்கிற அந்த அன்பை வெளிப்படுத்தினார். அதான் சிலுவை, அதான் அது புனிதமானது. அதனால தான் அதை நம்ம சர்ச்சில் வைக்கிறோம். அதனால தான் அதை அவ்வளோ கனமாக பார்க்குறோம். ஆமாம், ஏசப்பா சிலுவையில் அறையப்பட்ட அந்த காட்சியை பார்க்கும்போது அவ்வளோ சு நமக்கு உள்ளம் உடையுது. என் மீது இத்தனை அன்பா? அதனால தான் அது புனிதம் சார். அது தண்டனைக்குரிய சின்னமாக இருந்தால் அது புனிதமாக இருக்காது. இப்போ புரியுதா? தேவன் தம்முடைய குமாரனை தண்டிக்கவில்லை. ஆமாம், பேர புகழ உயர்த்தி இருக்கிறார். புரியுதுங்களா? ஆமேன். அப்படித்தான். ஆமேன். உங்களையும் அவர் உயர்த்துவார். விசுவாசிக்கிறீங்களா? நான் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து ஆமேன் உங்களை வழி நடத்தும்.